ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஸோ broiler கோழி நல்லதா கெட்டதா? பொதுவாக எங்கள் வீட்டில் இந்த broiler அப்படின்ற பேரை நான் சொன்னாலே வந்துட்டு ஒரு மாதிரி ஏதோ பயங்கரமாக வந்து ஏதோ ஒரு சாப்பிடத்தக்காத ஒரு பொருளை வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்த மாதிரி சீன்லாம் போடுவாங்க. ஸோ என்ன ஆகும்னா, இப்போ நான் ஊருக்குலாம் போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடும்போது சிக்கன் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. ஸோ சிக்கன் வாங்கிட்டு வரும்போது நாட்டுக்கோழிக்கு பதிலாக broiler மட்டும் நான் வாங்கிட்டு போயிட்டேன், அவ்வளோதான், நான் செத்தேன். என்னை பிடிச்சி வந்துட்டு என்னடா நீங்களாம் மனுஷனாடா, இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா, இதெல்லாம் விஷண்டான்னு சொல்லிட்டு அவ்வளவு சீன் போடுவாங்க எங்கள் வீட்டில். ஸோ அது ஒரு பக்கம் நியாயம் தான். ஏன்னா வந்துட்டு அப்படிப்பட்ட இதுதான் இருக்குது. சிட்டியில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கலாம், ஏன்னா கோழி தானே, broiler கோழி தான், நம்மளாம் அதை சாப்பிட்டு வளர்ந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஊர் சைட்லாம் போயிட்டீங்கன்னா இனிமேல் வந்துட்டு அந்த பிராய்லர்ன்றது ரொம்ப கெட்டது, அதில் பல பக்க விளைவுகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள்லாம் நம்பப்படுது. அது உண்மையாக பொய்யான்றதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூட சேர்த்து ஒரு 3 விஷயம் மெயினாக நம்ம கவர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா வந்து இது வந்து பொதுவாக இருக்கிற மனப்பான்மை தான். broiler கோழி அப்படின்றது சீக்கிரம் வளரணும் அப்படின்றதுக்கோசரம் நிறையா இன்ஜெக்ஷன்ஸு, நிறையா ஹார்மோன்ஸு, க்ரோத் ஹார்மோன்ஸு, அந்த ஹார்மோனு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு நல்லா ஊசி போய் நல்லா புசு புசுன்னு நல்லா இருக்கா வந்து நிறைய கெமிக்கல்லாம் அதுக்கு வந்து ஏற்றி விட்றாங்க. ஸோ அப்படி ஏற்றி விட்ற கெமிக்கல்லாம் வந்துட்டு அதை சீக்கிரம் வளர வைக்குது. அதை சாப்பிட்ற நமக்கு வந்துட்டு ரொம்ப அஃபெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஒரு விஷயம், அது உண்மையாக பொய்யான்றதை பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இந்த broiler சாப்பிட்டா மலட்டுத்தன்மை, அதாவது இன்ஃபர்டிலிட்டி, அதுவும் வந்துட்டு ஆகும்னு சொல்லிட்டும் நான் படித்தேன். அதுவும் வந்து போயிட்டு தான் இருக்குது. ஐயோ, இது தெரியாமல் நான் வந்து வாழ்க்கை ஃபுல்லாக நிறையா broiler சாப்பிட்ருக்கேன், இப்போ சாப்பிட்ருக்கேன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் கடைசியில் வருது. ஸோ மூணாவது, இதுவும் ரொம்ப காமனான பேசப்படுற ஒரு விஷயந்தான். பொதுவாக பெண் குழந்தைகளுக்கு இந்த ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க இல்லைங்களா, ஸோ அது இந்த மாதிரி broiler சாப்பிட்றதுனால அவங்க ஏஜ் அட்டன் பண்ணுற ஏஜுக்கு முன்னாடியே சீக்கிரமாகவே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டும் ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மூணும் உண்மையாக, எது உண்மை எது பொய், இல்லை broiler நல்லதா கெட்டதா, சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா, இதுக்கு மேலே சொல்கிறா நான் வெளியே போய் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான் அது. நான் இன்றைக்கி தான் அதை பற்றி ஆக்சுவலாகவே தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் போய் நான் தைரியமாக பேச போகிறேன். என்ன பேச போகிறேன்றது நான் இந்த வீடியோ பார்த்து நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலி broiler கோழி நல்லதா கெட்டதா பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த broiler நல்லதா கெட்டதா, அப்புறம் அந்த 3 கொஷின்ஸுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அப்புறமா தான் நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட்டு broiler கோழியோட ஹிஸ்ட்ரியை பற்றி பார்க்க போகிறோம். சரி, அதெல்லாம் எதுக்குன்னா எனக்கு கம்முன்னு சொல்கிற ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அப்படியே ஒரு 6 நிமிஷத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு கடைசிக்கு போயிடுங்க. இப்போது பிராய்லரோடைய ஹிஸ்ட்ரியை பார்க்க ஆரம்பிக்கலாமே. கிட்டத்தட்ட ஒரு 1930கள் அந்த காலகட்டத்தில், வேர்ல்டு வார் அந்த நடந்துட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லா இடத்துலையும் வந்து அந்த வறுமை அப்படின்றது வந்துட்டு தலையை விரித்து ஆடிட்டு இருந்த ஒரு டைமு. ஸோ அப்போது எல்லாருக்கும் வந்துட்டு காசும் கம்மி, ஸோ சாப்பிட்றதுக்கும் பொதுவாக அந்த நல்ல ஒரு நியூட்ரியன்ஸ் ரிச்சான ஃபுட் எதுவும் இல்லைன்றதுனால ஸோ ஒரு நல்ல ஒரு தேடுதல் வேட்டையே போயிட்டு இருந்தது. ஸோ அப்படி போகும்போது எல்லாருக்கும் பொதுவாக தெரியும் இல்லைங்களா, அந்த மீட்டில் அதிகமான ஒரு ப்ரோட்டீன்ஸ்லாம் அதிகமாக இருக்குது, அந்த சத்துக்கெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு மீட்டை வந்து சாப்பிட்ற ஒரு குரூப் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. என்ன பிரச்சனையாக இருந்ததுன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பிரச்சனை, மீட் வந்து ரொம்ப காஸ்ட்லி. அதாவது இப்போ இந்த broiler மாதிரி வந்துட்டு நமக்கே தெரியும், நாட்டுக்கோழி ரேட் அங்கே இருக்கும், broiler ரேட் இங்கே இருக்கும்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அது மாதிரி மீட்டரும் ரொம்ப காஸ்ட்லி, எல்லாராலையும் வந்துட்டு அஃபோர்ட் பண்ண முடியாது. அது ஒரு விஷயம். இன்னொன்று, எல்லா மக்களுக்கும் சப்ளை பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட அந்த டைமில் 1930 காலகட்டத்தில் அவ்வளோ ஒரு மீட் சோர்ஸுமே நம்மக்கிட்ட இல்லை. ஸோ அதனால் என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த அமெரிக்கா வழக்கமாக அந்த எல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்களே, அந்த மாதிரி அமெரிக்கா நாடுகள்லாம் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே நம்ம வந்து ஒரு வேலையை பண்ணுவோம். என்ன வேலைன்னா, நல்லா ஹெல்த்தியாக சீக்கிரம் வளரக்கூடிய ஒரு மேல், அதே மாதிரி சேம் நல்ல ஒரு பொட்டன்ஷியலோடு இருக்கிற நல்ல ஒரு ஹெல்த்தியாக புஷ்டிக்காக இருக்கிற இன்னொரு ஃபீமேல், இந்த ரெண்டையும் ஆர்டிஃபிஷியலாக மேட் பண்ணி அது மூலமாக சில குஞ்சுகள்லாம் பிறக்கும் பார்த்தீங்களா? ஸோ அதை வந்துட்டு சில பல ட்ரீட்மெண்ட்ஸோடு நம்ம வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன ரிசல்ட்னா, நான் மேலே சொன்னேன் பிரச்சனை, அதாவது ரொம்ப நாள் எடுத்துக்குது வளர்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை. அதே மாதிரி வந்து குறுகிய டைமில் குறுகிய காசில் நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சோர்ஸும் அத்தனை நியூட்ரியன்ஸும் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ரிசர்ச் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ரிசர்ச்சில் பிறந்த ஒரு ப்ரீடு தான் broiler. ஸோ இப்படி பிறக்கப்பட்டது தான் வந்து ஃபஸ்ட்டு broiler. முதல்ல அமெரிக்கா அப்புறம் சுத்த நாடுகள்லாம் வந்து பிறக்குதா அங்கே வளர்த்த ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதோட சக்ஸஸ் பார்த்திங்கன்னா அப்படியே பக்கத்து பக்கத்து நாடுகளில் வந்து பரவ ஆரம்பிச்சிது. அதுக்கான மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நான் ஆல்ரெடி சொன்னது தான், இந்த நாட்டுக்கோழி அந்த மாதிரி கோழிகள்லாம் ரொம்ப டைம் எடுத்துக்கும். இப்போ ஒரு நம்மளே வளர்த்திருப்போம், சில பேர்லாம் வளர்த்திருப்பாங்க. நானும் யூஸ்வலாக வந்து கோழி வளர்த்திருந்தேன். ஒரு முட்டை போடுதுன்னா வந்து ஒரு கோழி முட்டை போடுதுன்னா அதெல்லாம் பொறுக்கி வச்சு ஒரு 21 நாள் வந்துட்டு அடகாத்து அதுக்கப்புறம் வந்து அது குஞ்சாகி ஒரு 6 மாதம் ஆகும். அந்த ஒரு 10 முட்டை போடுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆகும்போது அந்த 10ல் ஒரு 2-3 மிஞ்சினாலே வந்து அதிசயம் தான். ஸோ அதனால் இந்த ரேட்டும் ரொம்ப வந்துட்டு கம்மின்றதுனால இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனாக, ஒரு கிரேட் சொல்யூஷனாக இந்த broiler வந்துட்டு இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்துட்டு வந்தாங்க தலைவருங்க. ஸோ வந்ததுமே பயங்கரமான ஹிட்டு. கிட்டத்தட்ட வந்துட்டு நிறையா மக்களுக்கு அந்த நியூட்ரியன்ட் சப்ளைன்றதை வந்துட்டு நல்லா வந்து கம்மியான காசுக்கு நிறைய நியூட்ரியன்ஸ் அதே லெவலில் வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ இப்படி தான் ஆரம்பிச்சது. ஸோ அப்படியே உலகத்தை சுற்றி ஃபைனலாக 1970கள் காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கும் வந்துடுது இந்த broiler. ஸோ இனிஷியலாக இந்த என்ன broiler அதுதுன்னு சொல்லி ஒரு மாதிரி மிஸ்கன்செப்ஷன்ஸ்லாம் இருந்தாலும் வந்துட்டு போக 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 இதோட அந்த ஒரு எஃபிஷியன்சி அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக 1980 காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலையும் broiler தன்னுடைய ஒரு இந்த என்னது பிடிச்சிட்டாரு, கிட்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாருன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மக்களை வந்து broiler பிடிக்க ஆரம்பித்தார். மெயினாக இதை வந்துட்டு மக்கள் இதை வந்துட்டு விரும்புறதுக்கான காரணம், அதாவது விற்கிறதுக்கு சொல்கிறேன், மார்க்கெட்டிங் வைஸ் சொல்கிறேன், கமர்ஷியலாக சொல்கிறேன். என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 60லேருந்து 80 நாட்களுக்குள்ளே இதோடைய ஃபுல் வளர்ச்சியுமே இருக்கும். அது ஒரு மெயின் ரீசனாக சொல்கிறாங்க. இன்னொன்று, சின்ன டைம் ஸ்பேனில் அதாவது நிறையா இது நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணலாம். இடமும் வந்துட்டு ஒரு மாதிரி கரெக்டாக இருந்தால் போதும், வெளியே வந்து மேய்ச்சலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு சாப்பாடு கொஞ்சம் போட்டாலே சாப்பிட்டுக்குன்ற மாதிரி வந்துட்டு நிறையா ஃபேவரபுளாக இருந்துச்சு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இன் ரிட்டர்ன் கமர்ஷியலாகவும் வந்து நல்லா அவங்களுக்கு ஒரு வருவாயும் கொடுத்துச்சு. ஸோ இப்படி தான் வந்துட்டு வளர்க்க ஆரம்பிச்சாங்க. நான் இனிஷியலாக கொஞ்சம் ஸ்டார்டிங் சொல்லிடுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எப்படி வந்துட்டு broiler உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்றத. ஸோ வந்து இனிஷியலாக வந்து ரெண்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 பெஸ்ட் எடுத்துப்பாங்க. அதை வந்துட்டு ஆர்டிஃபிஷியலாக வந்துட்டு இது பண்ணி மேட் பண்ணி அது மூலம் வர குஞ்சுகளை வந்துட்டு இன்குபேஷனில் வச்சு குஞ்சு பொரிச்சு பண்ணைக்கு அமுச்சு விட்ருவாங்க, கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி பண்ணை கொடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேயே 200 கிராமுக்கு மேலே வந்து வெயிட் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் போட்டு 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 அந்த ஒரு 60லேருந்து 80 நாட்களுக்குள்ளே வந்து அதோடைய ஃபுல் பொட்டன்ஷியலை வந்துட்டு வளர்ந்துரும்னு சொல்கிறாங்க. இந்த 60லேருந்து 80 பார்த்தீங்கன்னா அப்போ அவ்வளோ இருந்துச்சான். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு மாதம் 40 நாளே வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு பயங்கரமாக வந்து வளர்ந்துருது. ஸோ இதுதான் பிராய்லருடைய அந்த ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் ஆஃப் ஹிஸ்ட்ரி அந்த சொல்லலாம். ஸோ இதில் வந்துட்டு ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. ஒன்று, இந்த மீட்டுக்காக வளர்த்தப்படுறத வந்து பிராய்லர்னும், இந்த எக்குக்காக வளர்த்தப்படுறத லேயர்னு சொல்கிறாங்க. ஸோ இதான் கொஞ்சம் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபைனலி இதுதான் வந்து broiler எங்கே ஆரம்பிச்சது, எப்படி இங்கே வந்துச்சு, அதுக்கப்புறம் அதோட ப்ராசஸ் என்னன்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிச்சு இல்லைங்களா. இப்போது ஓனாக பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் மேட்ரு அது என்ன மேட்ருனா, அந்த broiler வந்துட்டு ரொம்ப அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு பயங்கரமாக வந்து பூஸ்டிக்காக வளரணும்னு சொல்லிட்டு என்னமோ சித்து வேலையெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, இது வந்துட்டு பொய். ஏன் பொய் அப்படின்னா, பொதுவாக அந்த க்ரோத் ஹார்மோன்ஸு அந்த இன்ஜெக்ஷன்லாம் போடுறாங்க இல்லையா, ஒரு சிம்பிளாகவே பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா அதோடைய ரேட்டெல்லாம் ரொம்பவே ஜாஸ்தி. அதாவது ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா, இப்போ ஒரு கோழிக்கு அந்த மாதிரி க்ரோத் ஹார்மோன் நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு 2 டோஸோ 3 டோஸோ தரோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு கோழிக்கு ஆகிற செலவே ரூபாய் 10,000 தாண்டுது. நான் சொல்கிறது அந்த க்ரோத் ஹார்மோன்ஸ்லாம் கொடுக்கும்போது. அப்படிங்கும்போது கிலோ வந்து ஒரு 200 ரூபாய்க்கும் 150 ரூபாய்க்கும் வந்து broiler கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது ஒரு கோழிக்கு எவனாவது 10,000 ரூபாய் செலவு பண்ணி க்ரோத் ஹார்மோன் போடுவானா? ஸோ பேசிக்கான ஒரு இதாகவே வந்து இது வந்து கேன்சல் அவுட் ஆகிடுது. ஓகே, அப்படி இருக்கும்போது அப்புறம் எப்படி கோழிகள் வளர்த்தப்படுது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த குஞ்சுகளை கொண்டு வந்து விட்டுருவாங்க. விட்டதுக்கப்புறம் அதுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதுக்கு ஏற்பாடு போல் அந்த மெடிசின்ஸு, ஆன்டி பாடிஸ் இந்த மாதிரி என்னென்னமோ மருந்துகள்லாம் கொடுக்கப்பட்டு அந்த நோய் எதிர்ப்பு சக்திலாம் வர்றதுக்காக அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சில விஷயம்லாம் கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் தான் கொடுக்குறாங்களே தவிர எந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்மோனும் கொடுக்குறதில்ல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து டிசைன் பண்ணப்பட்டதே இதோட நேச்சுரலாக அந்த இதே வந்துட்டு 30 நாளோ 40 நாளில் வந்துட்டு ஃபுல் வளர்ச்சி வந்து அடைஞ்சிரும். இது வந்து நீங்கள் மருந்து கொடுத்தாலும் இப்படி தான் ஆகும், மருந்து கொடுக்கலனாலும் இப்படி தான் ஆகும். ஸோ அதோட பேசிக் கேரக்டரு டிஎன்ஏவே அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால மருந்து ஊசி போடுறனால அது வந்துட்டு பெருசாகுதுன்றது ஒரு பொய்யான ஒரு வதந்தி. சூப்பராக அடுத்த விஷயத்துக்கு வருவோமே, அந்த மலட்டுத்தன்மை, அதை பற்றி பேசணும்ல. இது பொய்யா உண்மையான்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இது வந்து உண்மை. ஐயோ என்னடா சொல்கிறேன் அப்படின்னா, நான் படிக்கும்போது எனக்கு அப்படி தான் இருந்துச்சு, ஐயோ உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போக போக இருங்க இருங்க ஷாக்காக குறை ஷாக்காக குறைன்ற மாதிரி நான் மேட்ருக்கு வரேன். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அந்த broiler கோழிகளுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த ஆன்டிபாடிஸு, மருந்துகள், மாத்திரைகள்லாம் நிறையா கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி கொடுக்குற மருந்துகள் மாத்திரைகள் எல்லாமே அந்த சொல்லப்பட்ட கொடுக்கப்பட்ட நார்ம்ஸுக்கு உள்ள எவ்வளோ வந்துட்டு அந்த இதுவோ அந்த அது அந்த அந்த ஸ்டேச்சரை மெயின்டைன் பண்ணிட்டு அதுக்குள்ளே அந்த மருந்து மாத்திரைகள் கொடுத்தா எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, கோழி பாட்டுக்கு அழகாக இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போது அந்த நார்ம்ஸ் எல்லாம் வந்து மீறப்படுதோ, இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து எப்போ மெடிசின்ஸு, மற்ற ட்ரக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்களோ அப்போது அது கோழியை அஃபெக்ட் பண்ணுது அண்ட் அதை சாப்பிட்ற நம்மளையுமே வந்து அதை அஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அதனால் பெருசாக நம்ம அதெல்லாம் வந்துட்டு பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதனால் இதை சாப்பிட்றனால வந்து மலட்டுத்தன்மை அதெல்லாம் வருதான்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்றது தான் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் broiler சாப்பிடுங்க, பட் ஆனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வீட்டை வச்சு சமைச்சு சாப்பிடுங்க. வெளில போய் நான் broiler சாப்பிட்றேன் அப்பா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து கிரில்லாம் அடுக்கிறது, இல்லை தந்தூரி போட்டு விளாசுறது, இல்லை இந்த சில்லி சிக்கன் மஞ்சூரியன் போட்டு விளாசுறது வந்துட்டு வேணாம். அது கொஞ்சம் கெடுதல் தான், நல்லாவே கெடுதல் தான். ஸோ சொல்லிக்கிறேன், இது ஒன்று மேட்ரு. கடைசி மேட்ரு, அந்த பெண்கள் வந்து வயதுக்கு வர்ற அந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வரேன். இதுவும் உண்மையான்னு கேட்டிங்கன்னா இது பார்ஷியல் உண்மை பார்ஷியல் பொய்ன்னு சொல்லலாம். அது என்ன பார்ஷியல் உண்மை பார்ஷியல் பொய்னா, பொதுவாக இந்த broiler கோழி சாப்பிட்றதுனால இதில் இருக்கிற அந்த ஒரு க்ரோத் ஹார்மோன்ஸ் அப்படின்றதுனால அதை வந்து பெண்கள் சாப்பிடும்போது அவங்களுக்குள்ளேயும் அந்த க்ரோத் ஹார்மோன் போயிடுது. ஸோ அதனால பெண்கள் வந்து வயசுக்கு வந்துடுறாங்கன்னு சொல்கிறது தான் ஒரு கான்செப்டாக ஓடிட்டு இருக்கு. இது நான் இனிஷியலாக சொன்ன மாதிரி க்ரோத் ஹார்மோன்ஸே அதில் இல்லைப்பா அப்படிங்கும்போது எப்படிப்பா அது போய் அஃபெக்ட் பண்ணுன்ற மாதிரி ஒரு கேள்வி தான். ஸோ அதனால் பேசிக்காகவே இதுவும் வந்து அடிபட்டு போயிடுது. ஆனால் ஒரு வகையில் இது வந்துட்டு உண்மையாகுது. எப்போ உண்மையாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியும் ஹீட் அதிகமாகும் இல்லைங்களா அந்த broiler கோழியில் சாப்பிட்றனால. ஸோ அதனால கொஞ்சம் ஹீட் எக்ஸ்ட்ரா ஜென்ரேட் ஆகிறதுனால மேபி அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற அந்த வாய்ப்பு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன பர்சன் எக்ஸ்ட்ரா ஆகலாம். இதுக்கும் மேலே ஒரு சர்ப்ரைசிங் நியூஸ் என்னன்னு தெரியுமா? நம்ம சொல்கிறோம்ல அந்த ஹார்மோன்ஸ்லாம் இன்டியூஸ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அந்த பியூபர்ட்டி அந்த ரீச் பண்ணுற டைமை, அதெல்லாம் இந்த கோழியிலேருந்து வர்றதோட நம்ம ரெகுலராக சாப்பிட்ற காய்கறிகள், முக்கியமாக அந்த பால் கடையில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, பால் இந்த பேக்கெட் பால்லாம், அதில் இதை விட அதிகமாக வந்து அந்த பாலில் தான் வந்துட்டு அந்த மற்ற சமாச்சாரங்கள்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் அடுத்த பின்ன உங்கள் பொண்ணுக்கோ யாருக்கோ வந்துட்டு நீங்கள் வந்து இது மாதிரி கொடுக்குறீங்கன்னா வந்து முக்கியமாக பாலை கவனமாக நோட் பண்ணுங்கள், ப்ராப்பராக பார்த்து வாங்குங்க. நேச்சுரலாக எங்கே தராங்களோ அங்கே போய் வாங்குங்க. ஏன்னா பாலில் வர வர அவ்வளோ கலப்படங்கள், அவ்வளோ கெமிக்கல்ஸ் வந்து உள்ளே கலக்கப்படுது. ஸோ பி சேஃப். இது வந்துட்டு இதனால தான் அது வருதுன்றது எந்த ஒரு விஷயமே இல்லை. அண்ட் இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டு ஃபுல்லாகவே உலகம் ஃபுல்லாகவே இந்த மாடர்ன் வேர்ல்டில் டெக்னாலஜியாக வளர வளர எல்லாமே ஸ்பீட் ஆகிட்டே வருது இல்லைங்களா. நம்ம சாப்பிட்ற முறை மாறுது, இந்த என்விரான்மெண்ட்டோட இது மாறுது, எல்லாமே மாறிட்டே இருக்கின்ற காரணத்தினால அந்த விஷயங்களும் கொஞ்சம் சீக்கிரம் ஆகுதுன்றும் ஒரு விஷயத்தில் வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ இதுதான் நான் சொல்ல வேண்டிய செய்தி. அண்ட் முக்கியமாக இந்த பியூபர்ட்டி ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீ பியூபர்டல் ஃபேட்னு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நிறையா கேலரிஸ் உள்ளே எடுக்கிறது, நல்லா பயங்கரமாக குண்டு குண்டுன்னு சாப்பிட்றது, என்ன இஷ்டத்துக்கு அடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போதும் வெயிட்டு போடும்போதும் அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற அந்த ஒரு ஃபேக்ட் வந்துட்டு முன்னாடியே ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு சேர்த்தி காரணமே தவிர வெறுமனே இந்த broiler மட்டும் ஏதோ ஒரு வேலையை பண்ணுதான்னு கேட்டிங்கன்னா நோ நோ இல்லை.
ஸோ இதுதான் இந்த broiler பற்றின ஒரு மிஸ்கன்செப்ஷன். ஸோ இந்த டிபேட்டோட முடிவில் நம்ம என்ன அனலைஸ் பண்ணலாம் அப்படின்னா, broiler கோழிகள் சாப்பிட்றதுக்கு உகந்ததே. எங்கள் வீட்டில் யாராவது பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு பாருங்கள், அம்மா அப்பா அம்மா பெரியம்மா எல்லாம் பாருங்கள், சித்தி அத்தைஸ். ஸோ வந்து broiler நல்லது தான், அது கெட்டது கெட்டதுன்னு சொல்கிறவங்க நிப்பாட்டுங்க. ஸோ ஓரளவுக்கு நம்ம வாங்குற கடைகளை பொறுத்து இருக்குது. ஸோ அவங்க ப்ராப்பராக வளர்க்குறாங்களா, மேபி கெட்டு போன கோழி ஆர் சீக்கு வந்த கோழி அதெல்லாம் தராமல் இருந்தால் ஓரளவுக்கு broiler வந்துட்டு சாப்பிடக்கூடியது தான், எந்த தப்புமே இல்லை. Okay, that's it for today. ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது இதுனா வந்துட்டு சரி கமெண்ட்டில் போடுங்க, நான் அதை தேடி கண்டுபிடிச்சி ஆன்சர் சொல்கிறேன். So thank you, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.